ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 14/4/2025 14/5/2025 வரலும் உண்டான பலன்கள். இந்த சித்திரை மாதம் என்பது வருஷத்தின் முதல் நாள், தமிழ் ஆண்டின் முதல் நாள். ஏற்கனவே தமிழ் புத்தாண்டு பலன்கள் தனியாக போட்டிருக்கேன், பாருங்க. இப்போது இந்த புது மாதத்தின், அதாவது சித்திரை மாதத்தின் பலனில் வந்து முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரங்கள் என்னென்ன மாற்றங்கள் வருது, அது தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய அதாவது கிரகங்களுடைய மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் என்னென்னன்றதை பார்ப்போம் ஒரு ஒரு ராசியாக. அதற்கு பிறகு வந்து இந்த மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருது, என்னென்ன நாட்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரங்கள், அதாவது கோள்களின் மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். சித்திரை மாதம்னு சொன்னோம் என்னென்னால் மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். மேஷத்தில் சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சித்திரை மாதம்னு சொல்கிறோம். புது வருஷமும் பிறகிறது. ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டு போகிறார். அது தவிர கன்னியில் கேது. இந்த மாதத்தில் வந்து சனி பகவான் சித்திரை மாதத்தில் கும்பத்தில் ஆட்சி பெற்ற மூல திரிகோண வீட்டில் இருக்கார். அது தவிர இந்த மாதத்தினுடைய 12வது ராசி, அதாவது மீனத்தில் ராகு, சுக்கிரன் மற்றும் புதன், இந்த மூன்று கிரகங்கள் இருக்குது. இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோமேயானால் 26/4/2025 அன்னைக்கு ராகு கேது, அதாவது வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடியது ராகு கேது, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறது. அவள் வந்து மாற்றங்களை, அதாவது ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் போகிறார். ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி தனியாகவே போட்டிருக்கேன் பாருங்க. மேஷம் முதல் மீனம் வரை தனித்தனியாக போட்டிருக்கேன். அது தவிர பார்த்தோம்னா இந்த மாதம் வந்து 30/4/2025 அன்னைக்கு புதன் மேஷ ராசிக்கு போகிறார். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய இன்னொரு மாற்றம் என்ன அப்படின்னா வருஷ கிரகமான குரு மாறுறார். எப்போ அப்படின்னா 11/5/2025 அன்னைக்கு மாறுறார். இது வந்து இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் 23/4/2025 அன்னைக்கு வாஸ்து. வாஸ்துன்னு சொல்லும்பொழுது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் 8:04 9:34 வரலும் 1.5 மணி நேரம் கண்ணு முழிக்கிறார். அதாவது 90 நிமிஷங்கள் சூரிய உதயத்திலிருந்து இதை கணக்கு பண்ணிக்கணும். அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அதாவது அந்த காலகட்டத்தில் அடிக்கல் போடுறது, அதாவது மனை சாஸ்திரம் அடிக்கல் போடுறது, அதை தவிர வந்து புதுசாக வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறது, பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் போடுறது, பத்திரங்கள் பதிவு பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும் பொழுது நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கும். அதை தவிர வந்து வீட்டுக்கு வாசக்கால் வைக்கிறது, இதெல்லாம் வந்து வாஸ்து நேரத்தில் பண்ணுவது மிகவும் சால சிறந்தது. வாஸ்து கண் விழிக்கும் நேரத்தை வந்து 5ஆக பிரிச்சிருக்காங்க. 18 18 நிமிஷமாக 5 18 நிமிஷம் முதலில் வாஸ்து கண் விழித்து காலை கடனை முடிக்கிறார். அதற்கு பிறகு ஸ்நானம் செய்கிறார். அதற்கு பிறகு பூஜை செய்கிறார். அதற்கு பிறகு அதாவது சாப்பாடு, அதாவது அவர் உண்ணக்கூடிய நேரம் 18 நிமிஷம். அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கும் நேரம். இந்த உண்ணக்கூடிய நேரத்திலையும் தாம்பூலம் தரிக்கும் நேரமான கடைசி 36 நிமிஷம், அதாவது 8:58 9:34 வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும், அதாவது கன்ஸ்ட்ரக்ஷனுக்குன்னு அந்த இது எந்த ஒரு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்தாலும் அது வெற்றியை கொடுக்கும் அப்படின்றது சொல்கிறேன். அதனால் வாஸ்து ரொம்பவும் முக்கியமான விஷயம். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா 25/4/2025க்கு ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் ரமண மகரிஷியினுடைய 75வது ஜெயந்தி. அதற்கு பிறகு 27ஆம் தேதி கள்ளழகர் ஆற்றுல இறங்குறார். 27/4/2025 அன்றைக்கி அமாவாசை வேறு. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் 30/4/2025 அன்னைக்கு அக்ஷய திருத்தியை. அக்ஷய திருதினா வளர்பிறை திருதியை, அதாவது அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூணாவது நாள் அக்ஷய திருதியை. இந்த துவரம்பருப்பு அதெல்லாம் வாங்கக்கூடிய நல்ல நாள். பொதுவாகவே தங்கம் வாங்கணும் அப்படின்னு வச்சுருக்காங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. துவரம்பருப்பு, வெல்லம், அடுத்தது கொஞ்சோண்டு உப்பு வாங்கினாலே வீடு சுபிக்ஷமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அது தவிர பார்த்தோம்னா 4/5/2025 அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. அக்னி நட்சத்திரம்ன்றது உச்சகரமான வெயிலை குறிக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 28 29 நாள் ஆரம்பிக்கிறது. இது வந்து வைகாசி மாதம் வரலும் தொடர்றதுனால ஆரம்பத்தை மட்டும் சொல்கிறோம். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த அக்னி நட்சத்திரத்தின் போது பொதுவாக வீட்டினுடைய சுபகாரியங்களை எடுத்து பண்ணுறதில்லை. அதாவது கல்யாணம், எல்லா விஷயங்களும் சுபகாரியங்களை எடுத்து பண்ணுறது கிடையாது. அதனால் அக்னி நட்சத்திரத்தை தவிர்த்துருவா பொதுவாகவே. அது தவிர 12/5/2025 அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி, பெரிய விசேஷம். சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மதுரை வைகை ஆற்றுல இறங்குறது பெரிய விசேஷமாக சொல்லக்கூடியது. கள்ளழகரும் இறங்குறார் வைகையில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இறங்குறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் இந்த சித்திரை மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்குது.
இந்த ஏற்றமான மாதத்தில் மாற்றங்கள், அதாவது ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்றதையும் பார்க்கணும். அதை தவிர பார்த்தாலேனால் இந்த மாதத்தில் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கா. இந்த மாதம் 11/5/2025 வரலும் பார்த்தோம்னா குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் பெரிய விசேஷம். சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார், அதுவும் மிகப்பெரிய விசேஷம். சனி ஆட்சி மூல திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து சுக்கிரனும் புதனும் சேர்ந்து, அதாவது சுக்கிரன் உச்சம் பெற்று புதன் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. சரி, இது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஏனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து லக்ன சந்தி, ராசி சந்தி, நட்சத்திர பாத சந்தி, லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்க்கணும். பார்த்துட்டு உங்களுடைய இப்போ நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது, இப்போ நடக்கக்கூடிய கோச்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றதையும் எளிய பரிகாரங்களும் வந்து சொல்கிறேன் நான். சரி, இந்த மாதம் சித்திரை மாதம் விஷ்வாவசு வருஷம் என்ன ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. சுப செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் குதூகலமான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலையில் ஏற்றங்கள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தொழில் முனைவோருக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதியான சனி 11ஆம் இடத்தில் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் எடுத்த இடத்தில் எடுத்த நேரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். இருப்பினும் மூத்த சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த மாத கடைசியில் குரு பயிற்சி ஆறதுனால மாத கடைசிக்கு மேலே, அதாவது 11/5/2025க்கு மேலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த விஷ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. நீங்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானை வணங்கி வர்றது பெரிய விசேஷம். ஏன்னா செவ்வாய் நீச்சப்பட்டு போகிறதுனால மேஷ ராசிக்காரர்களுடைய அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயின் அதிபதியாக முருகன் திகழ்றதுனால முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது பெரிய ஏற்றம்.
வடபழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும், அங்கே வந்து சிகப்பு துண்டு தானமாக கொடுக்கறதும், செம்பருத்தி பூ வச்சு கொடுக்கறதும், அதை தவிர வந்து ஒரு குங்குமம் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதும், இது வந்து உங்களுடைய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மேஷராசிக்காரர்கள் டாக்டர்ஸு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இந்த ரத்த சம்பந்தமான வியாபாரங்கள் பண்ணுறவங்க பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த மாதத்தில் அடைய போகிறாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் 26ஆம் தேதிக்கு மேலே 4ஆம் இடத்துல கேது வர்றதும் 4ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதுனால மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். விநாயகரை வழிபடுவது நல்லது. உங்களுடைய ராசிக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. 11ஆம் இடத்தின் அதிபதியான குருவும் உங்களுடைய ராசிநாதனும் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய விசேஷம். நினைத்தது எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். சொந்த தொழிலில் நிச்சயமான வெற்றி உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி 3ஆம் இடத்துல நீச்சப்படுறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பொது காரியங்களுக்குன்னு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு தரமாவது அருகில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போயிட்டு தாயாரை சேவிச்சுட்டு வாங்க. ஸ்ரீரங்கநாதனை போய் சேவிச்சுட்டு தாயாரையும் போய் சேவிச்சுட்டு வர்றதுனால உங்களுக்கு உண்டான எல்லா வித ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் நிச்சயமாக வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இருந்தாலும் பேச்சில் கவனமாக இருக்கிறது நல்லது. தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறும். 1-2 தடைகள் வந்தாலும் அதன் பிறகு நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8, 9 அதிபதி 9ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று போகிறதுனால தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு, தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். போட்டித் தேர்வில் வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய தொழில் அமையும், தொழிலில் மாறுதல்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு பெரிய ஏற்றம், இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. வேலையில் பெரிய ஏற்றம், வேலையில் வந்து உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமும் மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஆர்ட் டைரக்டராக இருக்கிறவங்க, அதை தவிர வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, அதை தவிர வந்து இந்த ஆர்ட் டைரக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயண கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக அவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதத்தில் கிடைக்கும். கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். என்ன ஏற்றமான காலம் அப்படின்னா, குரு சுக்கிர பரிவர்த்தனை மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். 9, 11 பரிவர்த்தனை, தந்தையின் மூலியமாக அதீத லாபம், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு, உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். குழந்தை பிராப்தி இருக்கும். சிறு சிறு தடங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய வேலையில் மாற்றங்கள் வரும், ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பண வருமானம் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். லாபங்கள் அதிகமாக இருந்தாலும் கையில் உண்டான கேஷ் ஃப்ளோ ரொம்ப கம்மியாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு சச்சரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வண்டி வாகனங்களில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் ஓட்டுறதுல. அதை தவிர தேவையற்ற பழக்க வழக்கங்களை தள்ளி போடுவது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய சந்திராசிரம நாட்கள்னு சொல்கிறது 22/4, 23/4, 24/4, இந்த 3 நாட்கள் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதம் வந்து நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய முக்குருணி விநாயகர் கோவிலுக்கு போய் பார்த்துட்டு வாங்க. அவரை போய் ஒரு 2 தரம் வளர்பிறை தேய்பிறை சதுர்த்தியில் போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ரொம்பவும் நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் ராகு கேத்துவால் வரக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும். அதுவும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. அதுவும் கடகராசிக்காரர்கள் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதை தவிர வந்து நீங்கள் பேசுகிறத தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த சித்திரை மாதம் ஏற்றமாக இருக்கும். இருந்தாலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். உங்களுடைய உடல் நலத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக போகிறது நல்லது. சிம்மராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். பண வருமானம் அதிகமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாட்டு பயணம் ஏற்படும். படிப்பு, அதாவது வேலைக்கு மூலியமாக வெளிநாட்டு பயணம் ஏற்படும். தொழில் முனைவோர்கள்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். வெளிநாட்டு கரன்சி உள்ளே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலகட்டமாக இருந்தாலும் உங்களுடைய காலகட்டத்தில் சிறிது நாட்கள் தள்ளி வைக்க வேண்டிய, அதாவது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடியது 24, 25, 26 ஏப்ரல் 2025 வருது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கும்பகோணத்தில் அருகிலுள்ள சூரிய நாராயணர் கோவில் ஒரு தரம் போயிட்டு வாங்க. இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உடல் நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு.
கல்யாணம் நிச்சயமாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் நீச்சப்படுறதுனால மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு போகிறவர்களுக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு, பழைய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு, போட்டித் தேர்வு போட்டி விஷயங்களில் நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். ராசிக்கு சப்தமத்தில் ராசியின் அதிபதி நீச்சம் பெற்று இருக்கிறதுனால சற்று உடல்நிலையில் பின்னடைவு இருக்கும். மன கிளேசங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தூக்கமின்மை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் நாமக்கல்லில் போய் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் வரும். சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடியது 26, 27, 28, 29 அதிகாலை 5 மணி வரலும் ஏப்ரல் மாதம் 2025 வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் போக வேண்டாம்ன்றதை சொல்கிறோம். துளாராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி. 6ஆம் இடம் வலுத்து போகிறது, சுபப்பட்டு போகிறது, ராசிநாதனே உச்சம் பெற்று போகிறார். அதனால் எடுத்த காரியங்களில் வெற்றி, போட்டிகளில் வெற்றி, அபரிமிதமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அது தவிர குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரக்கூடிய வாய்ப்பு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அது தவிர பார்த்தீங்கன்னா அந்த கேம்பிளிங் அதெல்லாம் வந்து சூது இந்த மாதிரியான விஷயங்கள் விளையாடுறது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. மேல் படிப்பு படிப்பதற்காக போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, எல்லா விதமான வெற்றிகளும் உங்களை தேடி வரும். உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தீங்கன்னா 29 4 30 4 1/5/2025 வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. மொத்தத்தில் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த விஷ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் அமையும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். தொழிலில் மாற்றம் இருக்கும். வேலை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண பாக்கியம் கைகூடும். அது தவிர புத்திர பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் சொற்ப லாபம் இருக்கும். இருந்தாலும் அரசு மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு. வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலமாக இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறதும், தாயின் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறதும் ரொம்பவும் ஜாகிரதை. தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். அது தவிர பார்த்தேனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடியது 1/5/2025, 2ஆம் தேதி, 3/5/2025, இந்த 3 நாட்கள் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம்னு சொல்கிறோம். மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் ஏற்றமான காலமாக இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. எல்லா விஷயத்திலையும் பொறுமையை காக்கிறது நல்லது. தனுர் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம், கவலைப்பட தேவையில்லை. உடல் நலத்தில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை, புதிய முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டம், புதிய வேலை மாற்றம், புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய ஆலங்குடி, அதாவது தஞ்சாவூர் பக்கத்தில் ஆலங்குடி குருவினுடைய க்ஷேத்திரம்னு சொல்லுவாள். ஒரு தரமாவது அங்கே போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அதுவும் வந்து இந்த லெக்சரர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, தங்கம் வியாபாரம் பண்ணுறவங்க, அது தவிர வந்து பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம். நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர், கேடின்னு சொல்லக்கூடிய நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் 3/5/2025 5/5/2025 வரலும் இருக்குது. இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் அமையும்னு சொல்கிறேன். மகர ராசிக்காரர்களுக்கு, அதாவது விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் பார்த்தோம்னா உடல் நலத்தில் ஏற்றம், குரு பார்வை இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி உண்டு. பரிவர்த்தனை யோகத்தினால குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, நல்ல ஒரு ஏற்றம். ஆண்களுக்கு வீரியங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய பதவி வந்து சேரும். எழுத்து, கவிஞர்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு சமசப்தமத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டு போகிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். பார்ட்னர்ஷிப் தொழில் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். உடல் நலத்தில் பாதிப்பை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்களேனால் சொந்த தொழில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குழந்தைகள் மூலியமாக பெரிய ஒரு சந்தோஷம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் எல்லாமே பண்ணக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லதுன்னு சொல்கிறோம். அது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலம் அப்படின்னு சொல்கிறது வந்து 5/5/2025 7/5/2025 வரலும் உண்டான காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் உங்களால் முடிஞ்ச அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும்.
இந்த மாதம் இந்த மகர ராசிக்காரர்கள் சனீஸ்வரனுக்கு வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு போய் அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனுக்கு எள் தீபம் கம்மியில் கம்மி 2 தீபங்கள் வச்சு ஏற்றிட்டு வர்றதும், நீல கலர் ஆடைகள் தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாகும். அது தவிர வந்து கருப்பு உளுந்து தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாகும் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் இந்த விஷ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் உண்டு. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அதாவது உங்களுடைய உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஃபிசிக்கல் ஒர்க்கிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். சிறு சிறு தடங்கள் வந்தாலும் அதை தாண்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உடல் உழைப்பு அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் தொழிலில் புதிய யுக்தியை கையாளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல் நலத்திலும் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சில நாட்கள் வந்து தள்ளி போடுறது அப்படின்னு சொல்லுவாள் சந்திராஷ்டம நாட்களில். அந்த சந்திராஷ்டம நாட்கள் என்ன என்றைக்குன்னா 7/5/2025 9/5/2025 வரலும் உண்டான நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான பசும்பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். இந்த மாதத்தில் வந்து இந்த கால பைரவரை வழிபட்டு வாங்கும். அதாவது தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவரை வழிபட்டுட்டு வர்றதன் மூலியமாக அவருக்கு தேங்காயை உடைச்சி அந்த 2 மூடியிலையும் நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்றி திரி விளக்கு போட்டு ஏற்றுங்க. பஞ்சு திரி போடாதீங்க, நூல் திரி போட்டு விளக்கு ஏற்றுங்க. அது பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் வந்தே தீரும். மீனராசிக்காரர்கள், அதுவும் வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, இந்த மொத்தத்தில் பார்த்தீங்களே ஏனால் மீனராசிக்காரர்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவங்க, நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்க, கடல் வாணிபம் செய்கிறவங்க, அது தவிர கடல் வாழ் உயிரினங்களை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர ஷேர் மார்க்கெட்டில் திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். அது தவிர புதிய வேலையில் ஏற்றம், அதாவது இருக்கும் வேலையில் ஏற்றம், அதன் மூலியமாக பணவரவு உண்டு. இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் இருக்கும். உடல் நலத்தில் சற்று கவனம் தேவையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. முயற்சிகள் எல்லாம் கைகூடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 9/5, 10/5, 11/5/2025 இந்த 3 நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த காலகட்டத்தில் அரிசி இல்லைன்னா பச்சரிசி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தானம் கொடுத்துட்டு செய்கிறதன் மூலியமாக எந்த ஒரு காரியத்திலும் தடை இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வர்றதும் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் கொடுக்கக்கூடும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.